ஆய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பெல்ல வைக்கீங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதலே தம்பி பதுக்கோட்டை நான் எல்டிஎஸ் சொந்த பாடல் அருமையானவர்கள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மெயிலுங்கள் வணக்கம் நான் பிடிச்சது புளியங்கொம்பே வந்தது வழியவொம்பே மாதிரி பார்க்க இருக்குடா எனக்கு செம்பு நான் சொல்லுறது நிஜம்தான் என்ன நம்பு நான் பிடிச்சது புளியங்கொம்பே வந்தது வழியவன்பே மாதிரி பார்க்க இருக்குடா எனக்கு செம்பு நான் சொல்லுறது நஜந்தான் என்ன நம்பு பங்கால ஆட்டிக்கிட்டு ஆளு கூட்டிக்கிட்டு என்ன தேடி வந்தா நடா அவ பேருலதா சோப்பிடா வச்சா அப்பனுக்கு ஆப்பிடா கூட வந்தா சோப்பனுக்கு கைல மாத்தணும் ஆப்பிடா கையில் மாட்டேன் காப்பிடா நான் பிடிச்சது புளியங்கொம்பே வந்தது வழிய வம்பே மோதி பார்க்க இருக்குடா எனக்கு தெம்பு நான் சொல்லுறது என்ன என்ன நம்பு நான் பிடிச்சது புளியங்கொம்பு வந்தது வழிய அலங்கார தொடிச்சுக்கிட்டே வேட்டியத்தான் மடிச்சுக்கிட்டே மோதி பார்க்க எங்கிட்ட வந்தா நடா ஆளை பார்த்தது மேம் மிரண்டுட்டான் கீழே விழுந்து உருண்டுட்டான் நல்ல பொம்பளை நடிச்சு என் கூட சேர்ந்துட்டான் என் கூட சேர்ந்துட்டான் இனிமே நாங்கள் ஒன்றுடா கேட்டு போவேன் பொண்ணுடா நான் தான் இனி மாப்பிள்ள வச்ச மொத்த சொத்துக்கும் பிடிச்சது புளியங்கொம்பே வந்தது வழியவம்பு மோதி பார்க்க இருக்குடா எனக்கு தெம்பு நான் சொல்லுறது என்ன ஜந்தா என்ன நம்பு நான் பிடிச்சது புளியங்கொம்பு வந்தது வழிய வம்பு மோதி பார்க்க இருக்குடா எனக்கு தெம்பு